கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் வருஷம் மாஸ்கோவில் இருந்து கெய்வ் என்று சொல்லப்படுகிற ரஷ்ய பட்டணம் ஒன்றுக்கு ஒரு பிரபலமான நாத்திகர் சென்றார். அப்பொழுதுதான் கம்யூனிசம் அந்த நாட்டிலே ஆட்சியாக வந்திருந்தது. கர்த்தரை தொழுது கொள்வோரை கம்யூனிஸ்டை நோக்கி திருப்பிக் கொள்ள வேண்டும் என்று அரசாங்கம் முயற்சி எடுத்துக் கொண்டு வந்தது. அநேக தேவாலயங்களை இடித்து போட்டது. அநேக பக்திமான்களை வெவ்வேறு காரணங்களை சொல்லி தண்டித்தது. நாத்திகர்களை கொண்டு மக்களுக்கு போதித்தும் வந்தது. இவர் கேள்விப்பட்டணத்தில் ஒரு பெரிய கடவுள் எதிர்ப்பு மாநாடு என்று ஒன்றை நடத்தினார். எல்லாரும் போக வேண்டும் என்று அங்கே உள்ளூரில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் சொன்னதுனாலே அநேகர் அங்கே வந்தார்கள். அங்கிருந்து ஊர்வலமாக சென்றார்கள். இருந்தாலும் ஊர்வலம் முடிவடையும் போது இவர் எல்லாருக்கும் முன்பாக நின்று பேசினார். உங்களில் இருக்கக்கூடிய கடவுள் நம்பிக்கை ஒழிந்து விட்டது என்று நான் நம்புகிறேன். நீங்கள் எல்லாம் உற்சாகமாக வந்திருக்கிறீர்கள். இந்த கடவுள் என்ற ஒரு கற்பனையை நாம் தொலைத்து விட்டு இந்த தேசத்தை கட்டியெழுப்புவோம் என்று அவர் ஒரு மணி நேரம் முழங்கினார். அருகில் இருக்கிற பேப்டிஸ்ட் திருச்சபையின் போதகர் வந்து ஏற்புரை வழங்குவார் என்று சொல்லி அவரை அழைத்தார். போதகர் எழுந்து வந்து எல்லாருக்கும் வணக்கம் தெரிவித்துவிட்டு, உங்கள் எல்லாருக்கும் நாளை வருகிற ஈஸ்டர் திருநாள் வாழ்த்துக்கள் என்று சொன்னார். அவர்கள் வாழ்த்தல் முறைமையின்படி வெறும் வாழ்த்துக்கள் மட்டும் சொல்வதில்லை, இயேசு உயிரோடு எழுந்தார் என்று சொல்லுவார்கள். உங்களுக்கு ஈஸ்டர் வாழ்த்துக்கள், இயேசு உயிரோடு எழுந்தார் என்று சொன்னார். உடனே கூட்டத்தினர் எல்லாரும் ஆம், மெய்யாகவே அவர் உயிரோடு எழுந்தார் என்று சொல்லி சத்தமிட்டார்கள். அப்பொழுது அந்த நாத்திகர் திகைத்து போனார். இவ்வளவு நேரம் கடவுள் இல்லை என்று முழங்கினார்கள், இப்பொழுது இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார், அவர் மெய்யாகவே உயிர்த்தெழுந்தார் என்று பதிலுரை சொல்லுகிறார்களே, என்ன செய்வது என்று திகைத்தார். அப்பொழுதுதான் அவருக்கு உணர்வு வந்தது, மக்களின் உள்ளான உணர்வுகளை யாரும் மாற்றிவிட முடியாது. கடவுளுக்கும் அவர்களுக்கும் உரிய உறவை மனிதர்கள் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்று சொல்லி அவர் தலைகுனிந்தவராக அந்த மீட்டிங்கை விட்டு புறப்பட்டு சென்றார். லூக்கா இருபத்தி நாலு முப்பத்தி நாலு, கர்த்தர் மெய்யாகவே உயிர்த்தெழுந்து சீமோனுக்கு தரிசனமானார். ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் மூணாம் வசனம், நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாக ஒப்புவித்ததும் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து கேபாவுக்கும் பின்பு பன்னிருவருக்கும் தரிசனமானார். அதன் பின்பு அவர் ஐநூறு பேருக்கு அதிகமான சகோதரருக்கும் ஒரே வேளையில் தரிசனமானார். ஆம், கிறிஸ்து உயிரோடு இருக்கின்றார்.
அவர் என்றென்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நியாயந்திருக்க வரப்போகிறவராகிய அவருக்கு பயந்திருக்கும்படிக்கு நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றார். நமக்காக அவர் ரட்சிப்பை ஏற்படுத்தினது மட்டுமல்ல, இப்பொழுதும் ஒரு பணியை செய்து கொண்டிருக்கின்றார். எபிரேயர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம், மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றும் முடிய ரட்சிக்க வல்லவராயும் இருக்கிறார். ஆம், நம்மை முற்றும் முடிய ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவர், பலவீனங்களிலே நமக்கு பலன் தருகிறவர். அவரை பற்றி கொண்டிருப்போம். உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் சமாதானம் நம் ஒவ்வொருவரோடும் இருப்பதாக. ஆமேன்.